வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி வீடியோ போய் பார்க்கலாம். காலையிலே அத்தை கோழி குடாப்புக்கு போயிட்டு நல்ல நாட்டு முட்டை எடுத்துகிட்டு வந்திருக்குறாங்க.
அந்த கத்துறதையும் போடு.
முட்டையை போட்டுட்டு நல்லா கொக்கரிக்குது கோழி. இங்கே பாருங்கள், ராக்ஸி ரெஸ்ட் எடுக்குது.
இன்னைக்கு எத்தனை முட்டை பாட்டி மொத்தமா?
இன்னைக்கு 4 முட்டை இட்டுருக்கு இது வரைக்கும். ஆனால் நிறைய அடைப்பட்டுருக்கு, இப்போ கோழி உள்ளுக்கு போய் அடைஞ்சிருக்கு.
இந்த முட்டையை வச்சு அத்தை வந்து முட்டை ஆப்பம் போடுறாங்க காலையில். கட்டை சம்பல் செய்வாங்க இதுக்கு. கட்டை சம்பல்னால் சின்ன வெங்காயம், சில்லி பீஸ், மாசி இதெல்லாம் இடித்து லைம் பிழிஞ்சி தொட்டு சாப்பிடுவாங்க.
அப்போ எப்படி இருக்கு பாட்டி?
நல்லா அழகாக கிறிஸ்பியாக இருக்குது, டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக.
ஆட்டுப்பட்டி பக்கத்தில் நிறைய பப்பாளி விதை போட்டிருந்தோம். அதெல்லாம் நல்லா முளைச்சி இப்போ நிறைய காய் வந்திருக்குது. நான் இருக்கும் போது 2 பழம் எடுத்தேன். இன்றைக்கி சில பழம் இருக்குது அறுவடைக்கு. வாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
இந்த பிடிங்க, இது கூட பழுத்துருச்சு. இது நல்லா
இந்த மரம் வந்து கோழி குடாப்புக்கு எதிர்க்க இருக்கிற மரம். ஒரே ஒரு பழம் இருக்குது.
ஒரே ஒரு பழம் இருக்கு. என்ன பாட்டி?
நல்லா அழகாக பழுத்துருக்கு.
இவங்க வந்து இப்போ காஃபி பழம் தான் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ சீசன்னால் நிறைய பழம் இருக்குது செடியில். ஒரேடியாக அறுவடை செஞ்சுட்டு இதை இடித்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா பழுத்த பழம் பக்கெட்டில் எவ்வளோ எடுக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி செங்காயாக இருக்கும் போது எடுக்கிறதும் நல்லது தான். சில இடங்களில் பச்சைக்காயே பறித்து காய வைக்கிறாங்க.
கோப்பி அடிக்கிறேன்.
கோப்பி அடிக்கிறீங்க.
தோலெல்லாம் எடுத்துட்டு காய போடணும்.
ம். காய போடணும். எத்தனை நாள் காய போடணும்?
அது ஒரு கிழமை ஆகும். காஞ்சி நல்லா இடித்து பட்டையெல்லாம் காட்டிட்டு வறுத்து கோப்பு செய்வாங்க.
இப்போ புதுசாக வந்திருக்க பீர்க்கங்காய் பிஞ்சு காய்க்கெல்லாம் பேக் கட்டியாச்சு.
பாட்டி கை வைக்காம.
அப்போ தான் பூச்சி ஓட்டை போடாமல் இருக்கும்.
சிறகவரை.
எது பாட்டி?
இந்த பார், இந்த பார் பூவை பார்.
ஆ, அந்த பூ வந்து வெள்ளை கலராக இருக்குண்ணா.
ஆமாம்,
அது அப்படின்னா காயும் வெள்ளை கலராக தான் இருக்குமா?
இந்த பார், இந்த பார் காய்.
ஆ, லைட் க்ரீனாக தான் இருக்குண்ணா.
நான் வேறு ஏதோ இந்த பார், இந்த கீழே இருக்கு பாரு.
ம்.
ஆ,
இன்றைக்கி பீர்க்கங்காய் அறுவடை செய்கிறாங்க.
இது எதுக்கு பாட்டி நாங்கள் பேக் கட்டி வைக்கிறோம்?
பூச்சி இல்லாட்டினா அந்த பிஞ்சிலேயே அந்த பூச்சி வந்து அந்த
ஒரு ஜதி மஞ்சள் கலர்ல ஆயிருதுன்னு பாட்டி.
அப்புறம் அதுக்குள்ளே புழு வச்சிரும்.
நாங்கள் பெருசாக மருந்து அடிக்காதனால,
இன்னும் கொஞ்சம் பெருசாகும்.
ம்.
ஆனால் நாங்கள் வந்து
மருந்து எதுவும் அடிக்காதனால
அப்படி.
இங்கே பாருங்கள், பெக்கெட்டை விட்டு வெளியவே வந்துருச்சு. அந்தளவுக்கு நீட்டமாயிருச்சு. நிறைய இருக்குது.
இந்த பாப்போம்.
ம்.
இது பாருங்க பாட்டி, எடுக்க இயலுமான்னு.
எனக்கு ஒன்று இருக்கு பாட்டி, முத்தி இருக்குது என்னன்னு.
இல்லை முத்தலை,
இல்லை, இது இன்னும் பிஞ்சு. மரம் உடஞ்சிருச்சு.
இல்லை இல்லை. இருக்கு பாட்டி.
நல்லா பிஞ்சு பீர்க்கங்காய் தோட்டத்துலேருந்து அழகான பீர்க்கங்காய் அவ்வளோ நல்லா இருக்குது.
ம்.
அதுவும் இந்த செரி டொமேட்டோவும் போட்டு செய்தால் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சாக்கியும் சிப்பியும் நல்லா வளர்ந்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து இப்போது செயின் போட்டு தான் வாக்கிங் கூப்பிட்டு போகிறது. அதனால தான் அந்த காலர் நெக்கு பெல்ட்டு போட்டு வச்சுருக்குறோம். இல்லைன்னா கண்ட குப்பையும் சாப்பிட்றாங்க திறந்தா. இப்போது சாப்பாடு டைம், நல்லா சாப்பிடுவாங்க. இதில் வந்து பூசணிக்காய், பசலி, நெத்திலி இல்லைனா சிக்கன்லாம் போட்டு அரிசி போட்டு நல்லா வேக வச்சு கொடுப்போம்.
அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எல்லாரும் சேஃபாக இருங்க. Thank you, bye.